Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி காம்போ லிக்விட் ஃபர்டிலைசரில் குட்டி காம்போ பார்க்கலாம். இது என்ன காம்போன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சகவ்யமும் கடல் பாசி அந்த ரெண்டும் வந்து லிக்விட் ஃபர்டிலைசராக நம்ம கொடுக்குறோம். இது வந்து பஞ்சகவ்யம், நாட்டு மாட்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணி செஞ்சது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு மூடி, மேலே இருக்க மூடியில் பத்து எம்எல், மூணு பத்து எம்எல், மூணு மூடி மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கு ஸ்ப்ரேவும் பண்ணலாம், வேர்லையும் ஊற்றலாம். இந்த பஞ்சகவ்யமும் அதுக்கப்புறம் ஹியூமிக் லிக்விட். இது வந்து ஹியூமிக் சாரி ஹியூமிக் இல்லை, கடல் பாசி. இது வந்து கடல் பாசி. இது வந்து இதுவும் அரை அரை லிட்ரு couriyer free பண்ணி காம்போவாக கொடுக்குறோம். இது ரெண்டுமே நல்ல ஒரு அருமையான லிக்விட் ஃபெர்டிலைசர். இது நமக்கு இந்த ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும் போதும் நம்ம இதை உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இருக்கிற செடிகளுக்கும் பழச்செடியோ காய்கறி செடியோ கீரை செடியோ எதுவாக இருந்தாலும் உபயோகப்படுத்தலாம். இந்த கடல் பாசி லிக்விட் வந்து அது ரெண்டு மூடி ஊற்றினோம்னா போதும். மேலே இருக்க மூடியில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு மூடி மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கு மேலேயும் தெளிக்கலாம், வேர்லேயும் ஊற்றலாம். இது வந்து நல்ல ஒரு உரம். பஞ்சகவ்யம் வந்து உரமாகவும் செயல்படும், பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். நம்ம த மேலே செடிங்களுக்கு தெளிக்கும் போது பூச்சிகள் வந்து அவ்வளோ தாக்குதல் இருக்காது. அதனால் இந்த காம்போ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இது ரெண்டும் அரை அரை லிட்டராக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இது இல்லை எனக்கு பஞ்சகவ்யம் மட்டும் தனியாக வேணுங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு லிட்டர் பஞ்சகவ்யம் தனியாக வாங்கிக்கலாம். இதனுடைய விலை விவரம் நான் டாப்பிக்கில் கொடுக்குறேன். இது வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு லிட்டரு. பொதுவாக காம்போவுக்கெல்லாம் நம்ம couriyer free பண்ணி கொடுப்போம். அதனால் நீங்கள் சீட்ஸ் ஏதாவது வேணும்னாலும் இதோட சேர்த்து வாங்கிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு courier ஃப்ரீயாக வந்துடும். தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இந்த காம்போ ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ரொம்ப கம்மி விலையில் ஒரு நிறைவான காம்போவாக இருக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.